அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இன்றைய ஜிம்மாவின் அனைத்து நன்மைகளையும் அனைவரும் பெற்றுக்கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நேர்வழி காட்ட போதுமானவன். இதுதான் இஸ்லாம் தொடர் காணொலியில் இது பாகம் முப்பத்தி நாலு. இதுதான் பேராசை. அதாவது சொல் வழக்கில் நாம் அனைவரும் இவன் பேராசைக்காரன், அது பேராசை, இது பேராசைன்னு பல சந்தர்ப்பங்களில் நம்ம பிறரை பார்த்து சொல்லியிருப்போம். ஏன் நம்மளையே கூட இது பேராசைத்தனம் என்று கூட சிலவற்றை நாம் உணர்ந்தும் இருப்போம். அதனால் பேராசை என்றால் என்ன, அதை பற்றி இஸ்லாம் என்ன நமக்கு சொல்லித் தருகிறது, அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் அதை பற்றி தெளிவாக நமக்கு விளக்கி சொல்லியிருக்கிறார்கள். அதனால் அவைகளையும் தெளிவாக நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதனால இந்த காணொலி. ஆசைக்கும் பேராசைக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் முதல்ல விளங்கிக் கொள்ளணும். ஆசை என்றால் என்ன, பேராசை என்றால் என்ன, ரெண்டுக்கும் இடையில் உள்ள வேறுபாடுகள் என்ன, அதை முதல்ல நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். அதிகமான பணத்தை விரும்புவது தான் பேராசை என்று பலரும் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி அல்ல, அது தவறு. அற்பமான செல்வத்தின் மீதுள்ள ஆசை கூட சில நேரங்களில் பேராசையாக அமைந்துவிடும். அதுலேயும் நம்ம கவனம் செலுத்த வேண்டும். ஒரு விஷயத்தை எந்த இடத்தில் வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் அதை வைத்து விரும்புவது ஆசை. ஒரு விஷயத்தை எந்த இடத்துல வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் அதை வைத்து விரும்புவதுதான் ஆசை. அதற்கு மாற்றமாக மார்க்கத்தில் தடை இல்லை, ஆனால் முக்கியமான விஷயத்தை புறக்கணித்து விட்டு முக்கியம் குறைந்தவை மீது வைக்கும் ஆசையே பேராசை என்று சொல்லப்படுது. ரெண்டுக்கும் உள்ள வேறுபாட்டை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பொருளாதாரம் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய வாழ்க்கையில மிக அவசியமான ஒன்று, அதில் மாற்று கருத்தே இல்லை. பொருளாதாரம் என்ற ஒன்று இல்லாமல் நாம் இந்த உலகத்தில் நம்முடைய நாட்களை கழிக்க முடியாது.
பொருளாதாரம் மிகவும் முக்கியமானது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதைவிட முக்கியமானது சில விஷயங்களும் உள்ளது இருக்குது. பொருளாதாரத்துக்காக அந்த முக்கியமானவைகளை ஒருவன் புறக்கணித்து விட்டு பொருளாதாரத்தின் பின்னால் சென்றால் அவனுக்கு பொருளாதாரத்தில் பேராசை உள்ளது என்று புரிந்து கொள்ள வேண்டும். எப்போது பொருளாதாரத்துக்காக அந்த முக்கியமானவைகளை, எது எதெல்லாம் முக்கியமானவைகள் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித்தான் இருக்கிறதோ அவைகளை புறக்கணித்து விட்டு பொருளாதாரத்தின் பின்னால பணம்தான் கதி, பணம்தான் முக்கியம் என்று அதன் பின்னால் சென்றால் அவனுக்கு பொருளாதாரத்தின் மீது பேராசை வந்துவிட்டது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொழுகையை விட்டுவிட்டு ஒரு காரியத்தில் ஈடுபடுவதால் ஒருவனுக்கு பணம் கிடைக்கும் என்றால் அந்த தொழுகையை விட்டுவிட்டு அந்த பணத்திற்கு ஆசைப்படுவதுதான் பேராசை. ஒரு உதாரணத்துக்கு தொகை சிறிதாக இருந்தாலும் அது பேராசை தான். காரணம், பணத்தை அடைவதற்காக அதைவிட முக்கியமானதை அவன் விட்டுவிட்டான். பணம் இந்த உலகத்தில் முக்கியமானதுதான், அதை அடைவதற்காக அதைவிட முக்கியமானதை புறந்தள்ளி விட்டான், புறக்கணித்து விட்டான், விட்டுவிட்டான். தொகை சிறிதாக இருந்தாலும் அது பேராசைதான். காரணம், பணத்தை அடைவதற்காக அதைவிட முக்கியமானதை அவன் விட்டுவிட்டான் என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும், வேறுபடுத்தி விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுபோலவே மனைவியுடன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய கடமை மனிதனுக்கு கண்டிப்பாக இருக்கு, அதில் மாற்று கருத்தே இல்லை. இஸ்லாம் அதை அனுமதிக்குது, கடமையாக்கி இருக்கிறது. அதில் மனிதனுக்கு ஆசையும் இருக்கிறது. அப்படிதான் இறைவன் நம்மை படைத்திருக்கிறான். அதுதான் மனிதனுடைய இயல்பு. ஆனால் அதிகமான பணம் கிடைக்கிறது என்பதற்காக மனைவியை விட்டுவிட்டு பல வருடங்கள் பிரிந்து விட மனைவியை விட்டுவிட்டு பல வருடங்கள் பிரிந்து விட ஒருவன் முன் வந்தால் அதற்கு காரணமும் பேராசை தான். நம்முடைய வாழ்க்கையில இந்தியாவில் வாழக்கூடிய நாம், நம்முடைய முன்னோர்கள் பொருளாதாரத்தை சேர்த்து வைக்க வேண்டும் என்ற ஆசை இல்லாமல், அதற்காக அவங்க ஒரு பெரிய முக்கியத்துவம் எதுவும் கொடுக்காம தங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமாக தம் பிள்ளைகளை வளர்க்கணும், குடும்பங்கள் இருக்கணும் என்று அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை கழித்து விட்டார்கள். அதனால் இன்றைய சமூகத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு அவர்கள் முன்னோர்களின் மூலமாக சேர்த்து வைக்கப்பட்ட சொத்துக்கள் எதுவும் இல்லாத காரணத்தினால் நாம் வாழக்கூடிய இந்த காலத்தில் பொருளாதாரம் மிக அதிகமாக தேவைப்படுகிறது. அதனால் பொருளாதாரம் இல்லாமல் வாழவே முடியாது என்ற சூழ்நிலை ஏற்படும் போது, அதிலும் குறிப்பாக முஸ்லீம்களாகிய நமக்கு இந்தியாவில் சரியான முறையில் நமக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதில்லை. நம்மளை ஆட்சி செய்யக்கூடியவர்களும் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய அந்த பொருளாதாரத்திற்காக எந்த ஒரு முன்னேற்பாடுகளும் செய்வதில்லை. இதன் காரணமாக பத்து வயசு ஆன உடனே பாஸ்போர்ட் எடுத்துக்கொண்டு வெளிநாடுகள் செல்ல வேண்டும், அங்கே உழைத்தாவது உழைத்தாவது சம்பாதித்தாவது நம் மனைவி மக்களை பாதுகாக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும், வீடு வாசல்களை வசதி வாய்ப்புகளை தேடிக்கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் ஆர்வத்தோடும் ஆசையோடும் வெளிநாடுகளுக்கு சென்று விடுகிறான். அது நம்ம மேலே சுமத்தப்பட்ட, நமது நாடு நம் மீது சுமத்தப்பட்ட ஒரு பேரிடியாக, பெரும் துயரமாக ஏற்பட்டு இருக்கிறது. அதன் காரணமாக தன்னுடைய மனைவி மக்களை எல்லாம் விட்டுவிட்டு அந்த பொருளாதாரத்திற்காக வெளிநாடுகளுக்கு சென்று உழைக்க வேண்டிய நிர்பந்தம் நமக்கு ஏற்படுகிறது. அதன் காரணமாக அதிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய எண்ணங்களில், நம்முடைய சிந்தனைகளில் பேராசை ஏற்ப ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக அது அமைந்து விடுகிறது. இது தெரிந்தோ தெரியாமலோ காலத்தின் சூழ்நிலையோ அப்படி ஒரு நிலை நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத முஸ்லீம்களாகிய நமக்கு ஏற்படுகிறது. மனைவியுடன் மகிழ்ச்சியாக இருப்பதை விட பணத்துக்கு நாம் முதலிடம் கொடுத்ததால் இது பேராசையாக ஆகிவிடுகிறது. மனைவி மக்களோடு மகிழ்ச்சியாக இருந்து நம்முடைய வாழ்வை கழிக்க வேண்டிய நம்முடைய அந்த கடமையை புறக்கணித்து விட்டு பொருளாதாரம் தேவை என்ற அடிப்படையில் அதுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து வெளிநாடுகளுக்கு நம்ம வருவதன் மூலமாக, நம்ம மனைவி மனைவி மக்களை பிரிந்து வருவதன் மூலமாக அது ஒரு வகையில் பொருளாதாரத்திற்காக பொருளாதாரத்தை தேட வேண்டும் என்ற ஒரு வகையில் அது பேராசையாக நம்மிலே திணிக்கப்படுகிறது, வந்து விடுகிறது. நாம் அறிந்தோ அறியாமலோ அதுக்கு ஆட்படுத்தி விடுகிறோம். சமூகத்தை பாதுகாக்கும் அவசியம் ஏற்படும் போது அதில் பங்கு பெறாவிட்டால் சமுதாயத்தை பாதிக்கும் என்ற நிலையில் பணம் திரட்ட சென்றால் அதுவும் பேராசைதான். இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேணும். குடும்பத்தில் ஒருவர் ஆபத்தான நிலையில் இருக்கிறார், அவருக்கு உயர்தரமான சிகிச்சை அளிக்க வேண்டும். மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தாச்சு, உடல் வாய் நோய்வாய்ப்பட்டு க பெஸ்ட்டாக கஷ்டப்படுறாங்க, கையில் வசதி வாய்ப்புகள் எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது உயர்தரமான சிகிச்சை அளிக்க நம்மிடம் வசதி இருக்கும்போது அரசாங்க மருத்துவமனையில் சேர்த்தால் அது கூட பேராசை தான். வசதி வாய்ப்புகள் அதை கவனிக்கக்கூடிய அளவுக்கு நம்மிடம் வசதி வாய்ப்புகள் பேக்ரவுண்டு இருந்தும் கூட அரசாங்க மருத்துவமனையில் போய் சேர்த்தால் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கலாம் என்று நினைத்து அதுக்காக நம்ம ஆசைப்படுவது கூட ஒரு வகையில் பேராசை தான்.
ஏன்னா பிரித்து அறிந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம், நம்மளுடைய சிந்தனை செயல்பாடுகள் எப்படி போய்கொண்டிருக்கு அப்படிங்கிறதுல இஸ்லாம் கூறக்கூடிய அந்த பேராசையை நம்ம ஒவ்வொன்றிலையும் புகுத்தி சரியான தெளிவான ஒரு முடிவுக்கு வரணும். அதனால தான் இந்த விளக்கங்கள். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் பணத்தை விட முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய விஷயங்களுடன் பணம் மோதும் போது, பணம் அவைகளோடு மோதும் போது நாம் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதே பேராசை என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஒருவனுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக பத்து லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. இதை அடைவதற்காக அவன் ஆசைப்பட்டால் தொகை பெரிதாக இருந்தாலும் அது பேராசையாக ஆகாது. இது நியாயமான ஆசைதான் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்வோம். கூனி குறுகி கும்பிடு போட்டால் பத்து ரூபாய் கிடைக்கும் என்றால் அதற்கு ஆசைப்படுவது பேராசை ஆகிவிடும். பத்து ரூபாயாக இருந்தாலும் நம்முடைய மான மரியாதையெல்லாம் விட்டுவிட்டு சுயமரியாதையை இழந்துவிட்டு அதுக்கு கூனி கும்பிடு போட்டு நம்ம பெறுவதற்க பரவாயில்லன்னு அது நம்ம வந்துட்டோம்னு சொன்னால் அதுவும் பேராசை ஆகிவிடும். ஏனென்றால் மான மரியாதையை விட பத்து ரூபாய் இவனுக்கு பெரிதாக தெரிகிறது. அதனால் பேராசையிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்யணும்? நாம் எவ்வளவுதான் பொருளாதாரத்தை திரட்டினாலும் அது உண்மையில் நம்முடையது அல்ல. பல கோடிகளுக்கு அதிபதியாக இருப்பவர் அனைத்தையும் சாப்பிட முடியாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. அனைத்தையும் அனுபவித்து விடவும் முடியாது. ஒரு அந்தஸ்து இதனால் கிடைக்குமே தவிர, இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய மக்களின் முன்னால் ஒரு அந்தஸ்து கிடைக்குமே தவிர அனைத்தையும் யாராலும் அனுபவித்து விட முடியாதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு அளவுக்கு மேல் பணத்தை வைத்துக்கொண்டு, ஒரு அளவுக்கு மேலே பணத்தை வைத்துக்கொண்டு ஒன்றுமே செய்ய முடியாது. இதை உணர்ந்து கொண்டால் பொருளாதாரத்தை வைக்க வேண்டிய இடத்தில் வைப்பது நமக்கு ரொம்ப எளிமையாகிவிடும். பொருளாதாரத்தை, இந்த பணம் என்ற தேவையை எங்கே வைக்க வேண்டும், அதை எப்படி அணுக வேண்டும் என்பதில் சரியான ஒரு முடிவு எடுத்துமையானால் குளறுபடிகள் ஏற்படாது. மன்னரைகளை சந்திக்கும் வரை அதிகமாக செல்வத்தை தேடுவது உங்கள் கவனத்தை திசை திருப்பிவிட்டது என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் திருமறை குரான்ல நூற்றி ரெண்டாவது வசனத்தில் ஒன்றுலேருந்து எட்டு வரை தொடர்ந்து அல்லாஹ் அதற்குரிய அறிவுரைகளை நமக்கு வழங்குகிறார். மன்னரைகள்னா நம்ம மரணித்து நம்மளுடைய உடல் மண்ணாகும் வரை, மண் குழியில வைத்து மண்ணாகும் வரை செல்வத்தை, அதாவது பொருளாதாரத்தை தேடுவது உங்கள் கவனத்தை திசை திருப்பி விட்டது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆக பொருளாதாரத்தை முக்கிய குறிக்கோளாக கொண்டு நம்மளுடைய கவனம் திசை திரும்புவதை விட்டும் நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த காணொலியோட முக்கியமான நோக்கம். ஆசைகள் எல்லோருக்கும் இருக்கு இல்லையா? அந்த ஆசைகளை எப்படி எங்கே வைத்து நாம் தீர்மானிக்க வேண்டும், எப்படி நாம் தீர்மானித்தால் அது இந்த உலக வாழ்க்கையில வாழ்க்கையில நமக்கு நன்மை கிடைக்கும், அதன் மூலமாக நாளை மறுமையிலே நாம் வெற்றி பெற முடியும், நன்மைகளை அடைய முடியும் என்பதை நாம் பிரித்து அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உலக வாழ்க்கை நமக்கு நிரந்தரமானது அல்ல. எவ்வளவு சோதனை இருந்தாலும், எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த உலகத்தை நம்ம வாழ்ந்து நமக்கு விதி எழுதப்பட்டபடி அல்லாஹ் குறிக்கப்பட்ட அந்த நேரம் நாம் மரணித்தே ஆக வேண்டும். அதில் மாற்று கருத்தே இல்லை. இவைகளை முழுமையாக நாம் நம்பிக்கையின் அடிப்படையில் நம்மளுடைய இந்த பொருளாதார ஆசையை தீர்மானிக்க வேண்டும். அதில் கொஞ்சம் கவனம் தப்பிட்டாலும் அது நம்மளை திசை திருப்பிவிடும். அதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு சைத்தான் நம் முன்னால் சூழ்ந்து இருக்கிறான். ரொம்ப கவனமாக இதில் நம்ம செயல்படணும். சரியா? அப்போ நூற்றி ரெண்டு ஒன்றுலேருந்து எட்டு உள்ள வசனங்களில் நூற்றி ரெண்டாவது அத்தியாயத்தில் முதலாவதுலேருந்து எட்டு வசனம் வரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டி கொண்டிருந்தார்கள் மக்களுக்கு மத்தியில், தோழர்களுக்கு மத்தியில். அப்போது அவர்களிடம் நான் சென்றேன். யாரோ ஒரு சஹாபி சொல்றார், இந்த வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடையே ஓடிக்கொண்டிருக்கும் ஓதி காட்டி கொண்டிருக்கும் போது அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் போனேன், சென்றேன். அப்போது அவர்கள் ஆதமின் மகன் மனிதன், எனது செல்வம் எனது செல்வம் என்று கூறுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆதமுடைய மனிதன் ஆக ஆக மனிதர்கள் என்ன பண்றாங்கன்னா, இது என்னுடையது, இது என்னுடையது, என்னுடையது, எனக்கு உரிமையானது, என்னுடையது அப்படின்னு சொல்லி மனிதன் சொல்கிறான். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆதமின் மகனே, அதாவது மனிதர்களே, நீ உண்டு கழித்ததையும் உடுத்தி கிழித்ததையும் தர்மம் செய்து மறுமைக்காக சேமித்ததையும் தவிர உனது செல்வத்தில் உனக்குரியது எது என்று கேட்டார்கள். இப்படி ஒரு செய்தியை மக்களுக்கு எதை பார்த்தாலும் இது என்னுடையது, எனக்கு சொந்தமானது, என்னுடையது அப்படின்னு சொல்றான் மனுஷன். அப்படிப்பட்டவர்கள்ட்ட நான் கேட்கிற, மனிதா, நீ உண்டு கழித்ததையும் உடுத்தி கிழித்ததையும் தர்மம் செய்து மறுமைக்காக உனக்காக நீ சேமித்து வைத்துக் கொண்டதையும் தவிர செல்வத்தில் உனக்குரியது எது? எதுவுமே இல்லைப்பா.
என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அப்துல்லா பின் சிக்கீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை புகாரில் முஸ்லீமில் ஐயாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. இந்த உலகத்தில் நமக்கு எதுவும் சொந்தம் கிடையாது என்ற மனப்பக்குவத்தை நாம் வளர்த்து கொண்டால் இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாமே அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அவன் நாடியது நாடியவர்களுக்கு கொடுக்கிறான். ஆக இந்த உலகத்தில் உள்ளது எதுவுமே நமக்கு சொந்தமானது கிடையாது. என்னதான் பணத்தை திரட்டினாலும் மரணம் வந்துவிட்டால் நாம் அப்படியே அனைத்தையும் போட்டுவிட்டு வெறுங்கையோடு போய்விடுவோம் என்று புரிந்து கொள்வதும் பேராசையை நம்மிடையே ஒழிக்கும், ஒழித்து கட்டும். என்ன இதில் நம்ம கவனம் செலுத்தணும். பேராசைப்பட்டு செல்வத்தின் பின்னே நாம் அலைந்து கொண்டிருந்தால் எந்த நேரத்திலாவது எப்பயாவது போதும் என்று நாம் நினைப்போமா? நெவர், இம்பாசிபிள். ஒரு காலம் நமக்கு போதும் அப்படின்னு சொல்லி நினைக்கவே மாட்டோம். இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும். பத்தை இருபதாக்கணும், இருபது நூறாக்கணும், நூறை லட்சமாக்கணும், ஆயிரமாக்கணும், கோடியாக்கணும், இப்படி போய்கிட்டே இருக்கும். ஒரு கோடி கிடைக்கும் வரை இதுவே லட்சியமாக இருக்கும். ஒரு கோடி கிடைத்து விட்டால் அப்பாடா என்று யாராவது நிம்மதி பெருமூச்சு விடுவோமா?